மைனி.
சே எவ்வளோ பயந்துட்டமே.
ஏன் மைனி, என் மூஞ்ச பார்க்க அவ்வளோ கொடூரமாவா இருக்கு?
பின்னாடி வந்து திடீர்னு என்ன பயப்படாமல் என்ன பண்ணுவாங்க? வர்ற நேரமாக அவங்க அம்மாலாம் காலையிலேயே வந்துட்டாங்க. நீ என்ன இவ்வளோ நேரம் ஆயிட்டு?
எங்க அம்மா வீட்டெல்லாம் அந்தாலும் இருந்தாலும் போட்டுட்டு வந்துட்டாங்க. நாங்களாம் எல்லா வேலையும் பார்த்து வச்சுட்டு வரேன்.
யாரு நீ?
ஆமா நான் தான்.
ஆ சரி, நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
மைனி டெக்கரேஷன்லாம் அழகா இருக்கு. நீங்களும் ஒத்தையில பண்ணிய?
சூப்பராக இருக்கா? நான் தான் பண்ணேன்.
சூப்பரா இருக்கு மைனி. ஆமா சுபி எங்க?
அவள் ரூமில் இருக்கா, போய் பாரு. அபி
ம்
டெக்கரேஷன் பண்ணதெல்லாம் அவளுக்கு தெரியாது, சர்ப்ரைஸாக வச்சுருக்கேன். நீ சொல்லாமல் கூட்டிகிட்டு வானே.
ஓகே.
எந்த தாவாணி உடுக்கனே தெரியலையே. அப்பா ஒரு புது தாவாணி வாங்கி தந்தாங்களா, அதை உடுப்போம் அன்னைக்கு.
சுபி.
ஏ அபி வா. என்னவே வீட்டு பக்கமே வரமாட்டக்க?
நீ மட்டும் அந்த வாரியோ?
கொண்டுருவேன். அன்னைக்கு தானே நான் வந்தேன்.
ஆமாண்ணே மறந்துட்டேன். சரி சரி சாரி.
இன்னைக்கு வர்றதும் பாரு எவ்வளோ லேட்டாக வந்திருக்க. உங்கள் அம்மாலாம் காலையிலேயே வந்துட்டாங்கல்ல.
அதான் வந்துட்டேன்ல. வா, உனக்கு கீழே ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
என்ன சர்ப்ரைஸ?
சர்ப்ரைஸ்னா பின்ன என்ன என்ன சர்ப்ரைஸ்னு கேட்க? நீ இங்க என்ன சோவாரின்னு இருக்க?
என்ன ட்ரெஸ் போடனே தெரிலவே, அதான் பார்த்துட்டு இருக்கேன். நீ வேணா செலக்ட் பண்ணி தாயேன்.
என்ன மாப்பிள்ளையா வராங்க இன்னைக்கு பார்க்கறதுக்கு? சும்மா ஏதாவது ஒன்று தூக்கி போட்டு வா.
இருந்தாலும் நலங்களும் வைப்பாங்களவே, அழகாக இருக்கணும்ல.
சரிங்க மேடம், கீழே வந்துட்டு நீங்க ட்ரெஸ் மாத்துங்க. கொஞ்சம் கீழே வா. ஏன்
என்னதுன்னு சொல்லுவேன்.
நீ வா மத, போ போ.
தள்ள தட்டி வாரேன்.
நின்னு நின்னு, நான் முன்னாடி போறேன், நீ என் பின்னாடி வா.
பாடா படுத்தாத.
ம் வா வா. நீ கண்ணை மூடிட்டே வாயா. சர்ப்ரைஸ்.
வா சூப்பராக இருக்கு மைனி டெக்கரேஷன்லாம். யார் பண்ணா? நான் தான் பண்ணேன். உனக்கு பிடிச்சிருக்கா? என்ன மைனி இப்படி பிடிச்சிருக்கான்னு கேட்டுட்டீங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் ஒரு நலங்கு வைக்கிறதுக்கு இவ்வளோ டெக்கரேஷன் தேவையா?
என்ன சுபி இப்படி சொல்லிட்டா? ஒவ்வொருத்தி எது எதுக்கெல்லாம எப்படி எப்படியோ டெக்கரேஷன் பண்றாங்க.
ஆமாம், நீ என்ன இன்னும் ட்ரெஸ் மாற்றாமல் என்ன பண்ணிகிட்டு இருக்க? மாற்றுறதுக்கு தான் மைனி நின்று இவ தான் இப்போவே நீ வரணும்னு பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வந்துட்டா. சரி போய் தாவாணியெல்லாம் மாற்றிட்டு வாங்க. சரி மைனி. ராசாத்தி என்ன அழகு. மைனிகாரி வந்து முத நலங்கு வை. நாத்தனார் தானே வா. எவ்வளோ பெரியவங்க இருக்கீங்க, முத நீங்கள் வைங்க, நான் கடைசியாக வைக்கேன். பெரியவங்க தான் வைக்கணும்னு இல்லை, நீ மைனிகாரி தானே அப்போ. கவிதா போ. சரிங்க சார். ஓய் எலிக்குட்டி மாதிரி கிடந்தா உனக்கெல்லாம் கல்யாணம். ம் போங்க மைனி.
இது என்னது சுபி வெக்கமா?
சும்மா இருட்டி.
மைனி ரொம்ப வெக்கப்படுறா. வேணா அவிய வீட்டுக்கார கூட்டு கொண்டு பக்கத்துல வச்சிருவோமா?
அபி எருமை வாயை மூடிட்டு நின்றுட்டி. அடங்கப்பா, இப்பெல்லாம் சட சடலாம் உழக்கூடாது கல்யாணம் பொண்ணு. என்ன சொன்னாலும் சிரிச்சுக்கிட்டே நிற்கணும்.
சீதா கல்யாண வைபோகமே,
அதுக்கப்புறம் பாடுங்கக்கா.
அதுக்கப்புறம் தெரிஞ்சா பாடாம இப்படியா இருப்பேன்? தெரியாது போ. என்னக்கா எல்லாம் சிரிக்கியா? எனக்கா தெரிஞ்சதையாவது பாடலாம், இல்லை நீங்க பாடுங்களா பாப்போம்.
அடக்கிருக்கி எங்களுக்கு தெரிலன்னா நாங்கள் பாட்டுக்கு பாடாமல் இருப்போம். மகராசியாக இருக்கணும். தங்கம் போகிற இடத்துல எந்த குறையும் சொல்லாமல் நல்லபடியாக இருக்கணும்னு. சரி பெரியம்மா. சரசு வா, நம்ம என்ன சாப்பாடு பரிமாறது எல்லா வேலையும் பார்ப்போம். ஆமாம் ஆமாம், அப்போவே பிள்ளைகளெல்லாம் பசிக்கி பசிக்கின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. ஏ அபி சாப்பிட வரலையா?
இப்பவே வாமா, கொஞ்சம் பொறுக்கட்டு, நான் சுபியோட சேர்ந்து சாப்பிட்றேன்.
சரி சரி. நெடுமாடு வா சாப்பிட போவோம்.
அப்பயுமே அதுக்கு தான் காத்துட்டு இருக்கேன், வாங்க பாப்போம்.
இந்த அழகை வீட்டுக்காரருக்கு வீடியோ கால் பண்ணி காமிச்சிருவோமா? வேண்டாம் மீனி.
அந்த அந்த மட்டும் இப்போ பார்த்தாவளோ மயங்கி விழுந்துருவாங்க. சுபி, உங்க வீட்டு பக்கத்துல உள்ள குட்டி சத்தா ரெண்டு எட்டி பாக்கு.
ராமசாமி ஏன் அங்கேயே நிற்கீங்க? வாங்க உள்ள. இதுங்க யாரு? ரெண்டு நண்டு மாதிரி இருக்கு. இதான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ். எப்பா எவ்வளோ பெரிய ஃப்ரெண்ட்ஸுங்க.
சுபி, மாப்பிள்ளையெல்லாம் காணும்.
மாப்பிள்ளை எதுக்குல?
கல்யாணம்லாம் பொண்ணு மாப்பிள்ளெல்லாம் இருப்பாங்கல்ல, மாப்பிள்ளைய காணும்.
இன்னைக்கு என்ன கல்யாணமா? இன்னைக்கு நலங்கு வைக்காங்க.
அப்படின்னா உங்ககிட்ட எல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியுமா?
சரி சுற்றி போடுறதுன்னு நினச்சிக்கோ.
ஓ அப்படியா, சரி சரி சரி. சுபி இன்னைக்கு என்ன ரொம்ப அழகா இருக்க, மேக்கப் ஓவரும்.
விட்டா வாய் பேசிட்டே இருப்பானுங்க. போங்க பிரியாணி ரெடியாவது போய் சாப்பிடுங்க போங்க.
அது எங்களுக்கு தெரியும், நாங்கள் சாப்பிட போகிறோம்.
வாங்கக்கா. வாழ்த்துக்கள்மா. தேங்க்ஸ்க்கா. ஏக்கா சாப்பிட்டு போங்க. சரிம்மா. சப்பா முடிஞ்சிடலாம். மைனி ட்ரெஸ்லாம் மாற்றிடலாமா? என்ன இதுக்கு இப்படி டயர்ட் ஆகிட்டா? இன்னும் இருக்கு நாள். ஐயே சரசி ஏமா அழுவுறா? ஏட்டியா? ஏக்கா ஏன் மாவ இவ்வளோ சந்தோஷமா இருக்காளே, போகிற இடத்துல அப்படி இருப்பாளாக்கா? அவ மனசுக்கு எல்லா இடத்துலையும் நல்லதா இருப்பா, நீ சும்மா கண்ணு கலங்கிட்டு இருக்காத. அவங்க மாமியார்லாம் இருக்க விடுவாளாக்கா? அதெல்லாம் இருப்பா, அந்த பையன் நல்ல பையன், தங்கமாக பார்த்துக்கிடுவான். ஏம்மா எப்படியே பிள்ளைல வந்திருக்கு, எப்படிமா இருக்கு தங்கம்? நல்லா இருக்கம்மா. நீ எப்படிமா இருக்கா? நல்லா இருக்கம்மா. திருதுப்புன்னு இந்த பக்கம் வந்திருக்கா. சுபிக்கு நலங்கு வைக்காங்கன்னு கேள்விப்பட்டோமா, அதான் பார்க்க வந்திருக்கோம். எங்கள் சித்தி சித்தி பொண்ணு எல்லாரும் வந்திருக்கோம். இது சுபி மாமியாருக்கு தங்கச்சி தானே? ஆமாம்மா. உங்கள் மாமியார் நல்லா வச்சுக்கிட்டுதாம்மா. அது வச்சா எனக்கு என்ன, வைக்காட்டி எனக்கு என்னம்மா? என் வீட்டுக்காரி நீ நல்லா பார்த்துக்கிறாங்களா, அதே போதும். சரிம்மா. வாங்கம்மா, நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கம்மா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கம்மா. போங்க போங்க, உள்ள போங்க. வாம்மா. வாமா சோபி, நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கிறேன் தே. வாங்கம்மா எல்லாரும் வாங்க, உள்ள போங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கம்மா. பிள்ளைக்கு நலங்கு வைக்கிற அன்னைக்கு ஏன் இப்படி கவலையோட இருக்கீங்க? அவளுக்கு அவள் பிள்ளை போகிற இடத்துல எப்படி இருக்க போதுன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கா. கவலைப்படாதீங்க, எங்கள் வீட்டுக்கு தானே வரா, நாங்கள் நல்லா பார்த்துக்கிடுவோம். இதுக்கு போட்டு கவலைப்படுறீங்க? இல்லைம்மா, நீங்களும் கொஞ்ச நாள் இருந்துட்டு போயிருவீங்க, அப்புறம் பிள்ளைய யார் பார்த்துக்கிடுவா? ஏன் அக்கா பையன் ரொம்ப நல்ல பையன், நல்லா பார்த்துக்கிடுவான். நான் ரெண்டு மூணு மாதம் இங்கே தான் இருப்பேன், இருந்துட்டு தான் போவேன். அது வரைக்கும் நான் நல்லா பார்த்து விட்டுட்டு போகிறேன். சரியா? சரிம்மா, நீங்கள் பேசுறது தான் கொஞ்சம் மனசுக்கு தம்பா இருக்குது. வாங்க உள்ள எல்லாரும். சுபி, ஏய் சோபி வா. வாங்கத்த. சோபி, உங்கள் மாமியார் எப்படி விட்டாங்க? நாங்கள் வந்தது அவங்களுக்கு எங்கே தெரியும், நாங்கள் சும்மா வெளியே போயிட்டு வரோன்னு அந்தாலும் வந்துட்டோம். வாங்கத்த. நல்லா இருக்கிறியாம்மா? நல்லா இருக்கத்த. அத்தைக்கு தெரியுமா நீங்களாம் வந்தது? தெரியாதம்மா, உனக்கு நலங்கு வைக்கதான் கேள்விப்பட்டோம், அதனால தான் நாங்கள் மட்டும் கிளம்பி வந்தோம், யாருக்கும் தெரியாமல். ரொம்ப thanks த. அவங்க பேசல இவங்க பேசலன்னு எதுக்குமே கவலைப்படக்கூடாதுன்னு. உன் வீட்டுக்காரன் உன்னையும் நல்லபடியாக வச்சிருக்கானான்னு மட்டும் தான் நீ பார்க்கணும். சரி த.
என் அக்கா எல்லாரும் எப்படின்னு உனக்கு நல்லாவே தெரியும், பார்த்து பக்குவமாக நடந்துக்கணும்னு. சரிங்க அத்தை. அத்தை அத்தை எங்க அத்தை மாதிரியே இல்லை, சின்ன பொண்ணு மாதிரி இருக்குது. <laughs> Thank you. மகராசியாக இருக்கணும். யாருமே மேக்கப் பண்ணி விட்டா செம்மையாக இருக்குது.
உனக்கு பின்னாடி நிக்கிற ஆள்லாம் எப்படி கண்ணு தெரியும்? நான் தான் பண்ணி விட்டேன்.
எருமை அடிச்சிருவோம் பார்த்துக்கோ. மொதல் பொண்ணை தானே விசாரிக்கணும், அதுக்கு தானே ஒன்றையும் விசாரிக்கணும்.
சரி அப்படி நடிச்சிருவா.
சரி வாங்க எல்லாரும் சாப்பிட போவோம். எல்லாரும் சேர்ந்தே போவோமா? ஆ. ஏய் நிஷா, நீனும் வந்திருக்கே, ஒன்றும் பார்க்கவே இல்லைங்க வா. நல்லா இருக்கீங்களா நீ? ஆமாம்மா நல்லா இருக்கேன். அன்னைக்கு நைட்டு நல்லபடியாக வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டியா? ஆமாம் மைனி, நடந்து போயிட்டு இருக்கும்போதே அண்ணன் பாதியில் வந்துட்டான், அண்ணன் கூட்டிகிட்டு போயிட்டான். ஆ சரிம்மா, சாப்பிட போவோமா? கல்யாணம் முடிஞ்சோடனே ஃபாரின் போயிருவீங்களோ? உடனே போகலான் தான் பார்த்தேன். சரி சுபி புதுசாக வரால, அவளை கொஞ்சம் துணைக்கி இருந்துட்டு அப்புறம் போகலான்னு பார்த்துருக்கேன். நல்லபடியாக பார்த்துக்கோங்கண்ணே, பிள்ளை இப்போ தான் சந்தோஷமாகவே இருக்கா. வளரும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளர்ந்தா. அவங்க அம்மாவே இப்போ தான் கொஞ்சம் மாறி இருக்குது. அதனால் உங்கள் வீட்டில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்கண்ணே. இதெல்லாம் சொல்லணுமா? நல்லபடியாக பார்த்துக்கறேன். சரி வாங்க போவோம். சுபி எப்படியோ காரியத்தெல்லாம் சாதிச்சு கல்யாணம் வரைக்கும் வந்தாச்சு. ம் கங்க்ராச்சுலேஷன். Thanks வே.
சரி டி வாங்க, நம்மளும் பிரியாணி திங்க போவோம்.